ஐயோ மெதுவண்ணா.
சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. உயிர்கொல்லி பிசாசே, நல்லா சாப்பிடு. நான் உன்னை கொன்னு தீட்சிதரை காப்பாத்துற வரைக்கும் சாப்பிட்டு சந்தோஷமா இரு.
ஐயோ அப்பா, என்னடா என்னது? ஏன் இப்படி கத்துற? என்ன ஆச்சுன்னா? ஐயோ எனக்கு ஒண்ணு புரியலையே. யார பார்த்து கத்துற? யாரும் இல்லையே நாங்க. ஐயோ என்னடா அது? ஐயோ ஐயோ உடல யாருமே இல்லையே நாங்க. ஏன் இப்படி பயந்து கத்துற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஐயோ நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? என்னடாச்சு? பயப்படாதீங்கண்ணா. ஐயோ கடவுளே, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாதுண்ணா, தைரியமா இருங்கோ. உங்களுக்கு ஒண்ணும் இல்லை. யார போ சொல்றது? பகவானே, என்ன நடக்கிறதுனே புரியலையே. ஆண்டவா பகவானே.
அப்பா அப்பா அப்பா.
கடவுளே.
ரத்தனவேலு ஐயா, சீதாமா,
என்னப்பா?
என்ன மூசா?
உட்காருங்க.
நான் இப்பதான் முத்துசாமி தீட்சிதர் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
தம்பி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உன்னை இங்கே பார்த்தேன். அதுக்குள்ளே எப்படி அங்கே போயிட்டு வந்திருப்ப?
இதெல்லாம் நான் சொன்னா இப்போ உங்களுக்கு புரியாது. தீட்சிதர் குணமாகும் போது நீங்களே புரிஞ்சுப்பீங்க.
நாங்க புரிஞ்சுக்கிறது இருக்கட்டும், நீ இப்ப தீட்சிதர் வீட்டுக்கு போனியே, என்ன விஷயம்? இப்ப எதுக்கு எங்களை கூப்பிட்ட?
தீட்சிதர் குணமாகணும்னா அவங்க வீட்ல இருந்து பால் கிடைக்கணும். அது கஷ்டம்னு தெரிஞ்சு போச்சு. அவங்க பயன்படுத்தின இல்ல அவங்களுக்கு சொந்தமான ஏதாவது ஒரு பொருள் நம்ம கைக்கு கிடைச்சா அதை வச்சு என்னால அவரை குணப்படுத்த முடியும். அப்படி ஏதாவது ஒரு பொருள் நமக்கு கிடைக்குமான்னு யோசிங்க.
ஆ, துவைச்சு போடுறப்போ அவருடைய சட்டை வேஷ்டி ஏதாவது கொண்டு வந்துட்டா?
ஏ
திருட்டு பொருள் உபயோகப்படாது
இது ஒரு நல்ல விஷயத்துக்காக தானே?
இருக்கலாம். ஆனா திருட்டுங்கிறது ஒரு குற்றம் தானே. மாந்திரிகத்தை மட்டும் குற்றத்தோடையோ இல்ல குறைகளோடையோ செஞ்சா அது எதிர் விளைவுகளைத்தான் கொடுக்கும்.
சீதா, கொஞ்சம் பேசாமல் இருக்கிறியா? அப்புறம் கிணறு வெட்ட போய் பூதங்கிளம்புன கதையாயிரும். மூசா, இந்த வீட்டில் வச்சிருக்கிற செய்வினைய தீட்சிதர் எடுத்துட்டாருன்னு சொன்னியே, அது உண்மைதானே?
ஆமா, அதுக்கு பிறகுதானே உங்களுக்கு குழந்தைய உருவாச்சு.
ஆ தம்பி, தீட்சிதர் இந்த வீட்டிலேருந்து செய்வினை எடுத்ததுக்கு அவருக்கு ஏதாவது கூலி கொடுக்கணும்ல?
ஆமாங்க, அதைத்தான் அன்னைக்கே அவர்கிட்ட கொடுத்தீங்க. அவர் தானே காரியம் முடிஞ்சதும் வாங்கிக்கிறேன்னு சொன்னாரு.
சீதா, அவர் வாங்கினாரா? வாங்கல. அந்த பணம் நம்மகிட்ட தானே இருக்கு, அது அவருக்கு சேர வேண்டிய பணம் தானே?
என்ன சொன்னீங்க? அவருக்கு சேர வேண்டிய பணம் இப்ப உங்ககிட்டயா இருக்கு?
ஆமா மூசா.
அப்போ அது போதும்.
கடவுளே, பழைய தொடைக்க ஒரு வழியை காமிச்சிட்டேன்.
ஆனா அதை யாககுண்டத்துல போட அவர் மேல பாசமா இருக்கிற யாராவதோ இல்ல அவரால ஆசீர்வதிக்கப்பட்ட யாராவதோ வேணும்.
என்னப்பா நீ ஒவ்வொரு கண்டிஷனா போடுற?
நான் என்னங்க பண்ண முடியும்? இருக்கிற முறையை தானே சொன்னேன்.
சீதா, என்ன பேசுற? நமக்கு ஏற்பட்டிருக்கிறது பெரிய சிக்கல். ஒரேடியா தீர்ந்துருமா? கொஞ்சம் கொஞ்சமா தானே தீரும்.
சரிங்க, பரமேஸ்வரி மாமியையும் நெருங்க முடியாது, பாக்கியத்தையும் கூப்பிட முடியாது, வேற யார் இருக்காங்க?
ஆமா சீதா, அவருடைய சிஷ்யன் கோவியை கூப்பிட்டானே.
கரெக்ட். அவரோட சிஷ்யன் அவரால ஆசீர்வதிக்கப்பட்டவரா தான் இருக்கணும். கூப்பிடுங்க.
ஆமா, சிஷ்யன் அதுக்கு சம்மதிப்பாரா?
சம்மதிக்கலன்னா நாம சம்மதிக்க வைக்கணும். கரைப்பார் கரைச்சா கல்லும் கரையும்.
சரி, பேசி பார்க்கலாம்.
இல்ல பேசியே முடிக்கலாம்.
சிவா, இதுதான்ப்பா தலக்கோணம் காடு.
ஆ, பார்க்கறதுக்கு ரொம்ப பயங்கரமா இருக்கு. இங்க எதுக்கு நம்ம குழந்தைங்க வந்தாங்க?
யாருக்கு தெரியும்? முதல்ல அவங்கள கண்டுபிடிப்போம், அப்புறம் விசாரிப்போம், ஒரு விடை கிடைக்கும்.
இந்த காடே இவ்ளோ பயமா இருக்கே, இதுல எப்படி அவங்கள தேடுறது?
நம்ம பசங்களே பயப்படாம வந்திருக்காங்க, நாம போய் பயப்படலாமா? ஆ
எப்படியோ குழந்தைங்க கிடைச்சா சரி. ஆமா,
இப்படியே கொஞ்சம் நிறுத்துங்க நிறுத்துங்க. ஆ, பார்த்து இறங்குமா, பார்த்து இறங்கு.
அப்பா இடுப்பெல்லாம் காலி. ஆ அப்பா,
நாங்க போயிட்டு இருக்கோம்.
ரொம்ப தூரம் போகாதீங்க, அப்புறம் உங்களை தேடிட்டு இருக்க முடியாது.
சரி.
ஜாக்கிரதம்மா, இந்த காட்டுல மிருகங்கள் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஐயோ, என்னங்க நீங்க வந்ததை இப்படி பயமுறுத்துறீங்க?
ஐயா நிஜமா தான்ப்பா சொல்றேன்.
மிருகங்களை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க ஜாக்கிரதையா இருங்க.
இதுதான்ப்பா, இதுக்கு தான் நான் கிளம்பும் போதே சொன்னேன் கரடி பாவம்னு.
ஆரம்பிச்சிட்டீங்களா?
சும்மா தமாஷுக்கு சொன்னேன். போங்கம்மா போங்க, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
ம்.
இந்த மாதிரி காட்டுக்கு வந்தாலே இதுதான் சிவா ப்ராப்ளம். ஹியூமிடிட்டி அதிகமா இருக்கும். பாரு, வேத்து தள்ளிட்டு இருக்கு.
என்னங்க வாங்களே,
கணக்கு கணக்கு என்னாச்சு? வா சிவா.
என்ன கணக்கு?
இதோ இங்க பாரு.
கணக்கு என்னாச்சு? கணக்கு என்னாச்சு?
சுஜா,
கணக்கு என்ன என்ன என்னாச்சு?
என்னங்க இத பாருங்களேன், பாத்தீங்களா? காலி பிஸ்கெட் பாக்கெட்டு, அந்த பிரெட் பாக்கெட்டு. நம்ம பசங்க இங்க எங்கேயோ தாங்க இருக்காங்க.
எதை வச்சு முடிவு பண்றது?
அதானே, எதை வச்சு நம்ம பசங்க சாப்பிட்டுட்டு தூக்கி போட்ட பேப்பர்னு சொல்ற? நம்ம ஊர்ல முக்காவாசி பயலுவ எதை சாப்பிட்டாலும் குப்பையை தூக்கி அப்படியே விசிறிட்டு போயிடுவாங்க. அது வீடா இருந்தாலும் சரி, காடா இருந்தாலும் சரி. ஆனா சிவா, எங்க பசங்களுக்கு அப்படி தூக்கி போடக்கூடாதுன்னு நாங்க கத்து கொடுத்து வளர்த்துருக்குறோம். அதனால எங்க பசங்க நிச்சயமா அப்படி தூக்கி போட்டிருக்க மாட்டாங்க. கணக்கு நம்ம பசங்க தான் போட்டிருக்காங்க கணக்கு. இத பாத்தியா கணக்கு, நம்ம பசங்க தான்.
ஐயோ, என்னங்க இது? இது கௌரியோட சீப்பு, இது அவளோட ஹேர் பேண்டு.
என்ன கோதண்டம்?
நான் சொன்னேன்லங்க நம்ம பசங்க இங்கதான் எங்கேயோ இருக்காங்கன்னு.
ஆமா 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 ஆமா. இதனால எனக்கு ரெண்டு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு சிவா. ஒண்ணு, எங்க பசங்க உங்க பொண்ணு எல்லாரும் இங்கதான் இருக்காங்க.
ஆமாமா,
ரெண்டாவது ஒண்ணு, எங்க பசங்க சுற்றுப்புற சுகாதாரத்தை பத்தி ஒண்ணுமே கத்துக்கல சிவா.
ஐயோ, அவங்க ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டாங்க. நம்ம சீக்கிரமா போனா அவங்கள பிடிச்சிடலாம். வாங்க வாங்க, சீக்கிரம் வா,
சீக்கிரம் வாங்க.
ஆ டிரைவர்
சீக்கிரமா வண்டி எடுங்க. சீக்கிரம் ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, சீக்கிரமா இருங்க.
வா கணக்கு.
ஆ சுஜா சீக்கிரம் வா.
பாத்து பாத்து கதவு சாத்து.
ஆ போலாம் போலாம், சீக்கிரம் போலாம்.
படத்துல தான் பாம்பு தன்னை டிஸ்டர்ப் பண்றவங்கள விரட்டி விரட்டி கொல்றதை பார்த்துருக்கேன். நிஜத்துலயும் வரட்டுங்கிறத இப்பதான் நான் பார்க்குறேன்.
அது வரத அளவுக்கு நாம அதை டிஸ்டர்ப் கூட பண்ணலையே, அப்படியே அது நம்மள வரத்துது.
நீ பாடினியே, அது ஒண்ணு போதாதா? இம்ச தாங்காம எழுந்து வந்துருச்சு.
படி.
டேய் பாலு, உனக்கு இருக்கிறது வாயா இல்ல மகுடியா? பாடுன உடனே பாம்பு வருது.
அவன் பாடினத நீ பாட்டுன்னு வேற சர்டிபிகேட் கொடுக்குறியா? இனிமே அவ்வளவுதான், அவன் எஸ்பிபி ரேஞ்சுக்கு ஃபிலிம் காட்டுவான்.
ஏய்
ஏய், கொஞ்சம் மூணு பேர் அடங்குறீங்களா? இப்ப நாம எங்க இருக்கோம் தெரியலனா கூட இந்த சண்டைக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
என்னது, நாம இப்ப எங்க இருக்கோம்னு தெரியலையா?
ஆமா, பாம்பை கண்டு பயந்து ஓடுனதுல ரூட்டையே மறந்துட்டோம்.
காம்பஸ் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும், எடுத்து பார்.
ஏய், ரொம்ப புத்திசாலி மாதிரி பேசாத. காம்பஸுக்கு நார்த் எது சவுத் எதுன்னு காட்ட தான் தெரியும். நாம இருக்கிறது எந்த இடம்னு சொல்ல தெரியாது. அதே மாதிரி புதையல் இருக்கிறது எந்த இடம்னு வழி காட்டவும் தெரியாது.
இவ்வளவு தூரம் அதை வச்சு தானே வந்தோம், அதனால சொன்னேன்.
ஏய், பாலு சொல்றதும் கரெக்ட் தாண்டி. இவ்ளோ தூரம் ரூட்டை மிஸ் ஆகாம வந்தோம், அது யூஸ் ஆச்சு. ஆனா இப்ப நாம இருக்கிற இடமே தெரியலையே. அது தெரிஞ்சதுன்னா அதை வச்சு நம்ம போற வழியை கண்டுபிடிக்க முடியும்.
அதுவும் சரிதான். இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, இப்ப என்ன செய்யறது?
ஆவுனா பெருசா கொலம்பஸ் கொட்டை மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருங்க. கையில வெண்ணைய வச்சுக்கிட்டு நெய் கலையில கதையா இருக்கும் உங்க கதை.
நீ என்னடா சொல்ற?
நம்ம கையில தான் மந்திர புக்கு இருக்குல்ல, புதையல் இருக்கிற இடம் எங்கன்னு கேட்டு மந்திர புக்ல தெரிஞ்சுக்கலாம்ல. இதுக்கு போய் ரொம்ப சீரியஸா யோசிச்சுக்கிட்டு
நல்ல சமயத்துல வந்து ஐடியா கொடுத்தடா. Thank you Balu.
இதுக்குதான் பாலு மாதிரி ஒரு அறிவாளி வேணுங்கிறது.
டேய், ரொம்ப பீத்திக்காத
ஏ உருளைக்கிழங்கு, அனாவசியமா என் டென்ஷனை கலப்பாத.
படா.
சீக்கிரம்.
ஓம் க்ரீம் காம். மந்திர புக்கே, புதையல் இருக்கும் இடத்தை காட்டு. ஓம் ஓம் ஓம்.
இப்ப நம்ம போக வேண்டிய பாதை கிளியரா தெரிஞ்சு போச்சு. இப்ப நம்ம போலாமா?
ஐயோ கௌரி, நான் சரியா பார்க்கல, இன்னொரு வாட்டி பார்க்கலாமே.
அதெல்லாம் ஒன்றும் பார்க்க தேவையில்லை, நாங்க சொல்றதை கேட்டு ஃபாலோ பண்ணிட்டு வா, அதுவே போதும்.
டேய்
டேய் பாலு, கொஞ்சம் சண்டை போடுறது நிறுத்து.
ஆமா, எங்க எல்லார் பேக்கையும் தூக்கிட்டு எங்களை ஃபாலோ பண்ணு.
ஐயோ மறுபடியும் பேகா?
ஆமா, தூக்கிட்டு வாடா.
ஐயோ தலையெழுத்து. ம் ம் ம்.
இந்தா.
அட கடவுளே, இந்த கொடுமை எப்பதான் முடியுமோ?
ஒண்ணு புதையல் கிடைக்கணும், இல்லைன்னா கொடுமை தாங்காம நீ எங்களை விட்டு ஓடிடணும்.
நோ, செகண்ட் சொன்னியே அது நடக்காது. ஃபர்ஸ்ட் சொன்னதான் நடக்கும்.
அப்ப தூக்கிட்டு வா.
அடி பாவி, பொத்துக்கிட்டு வான்ற மாதிரி சொல்றாளே.
நீங்கள் எல்லாரும் என்னென்னமோ சொல்கிறீள், ஏதேதோ பேசுகிறீள். எனக்கு நல்லதாகவும் படுது, பயமாகவும் இருக்குது.
இதுல குழம்பவோ பயப்படவோ எதுவும் இல்ல. நம்ம எல்லாரோடைய நோக்கம் என்ன? தீட்சிதரை குணப்படுத்தணுங்கிறது தான். ஆனா நமக்குள்ளேயே ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு நம்பிக்கை இல்ல. அதாவது பரமேஸ்வரி அம்மாவோ பாக்கியமோ இல்ல நீங்களோ எங்க மூணு பேரையும் நம்ப தயாரா இல்ல. அதான் இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம்.
இவ ஆத்துக்கு செய்வின் எடுக்க வந்ததுனால தானே தீட்சிதருக்கு இப்படி ஆச்சு. அப்புறம் எப்படி வாழ நம்புறது?
இத பாருங்க, தீட்சிதருக்கும் எங்களுக்கும் ஏதாவது பழிப்பகை இருக்கா? இல்ல இப்படி எல்லாம் நடக்கும் தெரிஞ்சா நாங்க தீட்சிதர்கிட்ட வந்தோம், எதுவும் இல்லையே. அப்புறம் எப்படிங்க எதேச்சும் நடந்த ஒரு கெட்ட விஷயத்துக்கு நீங்க எங்க மேல பழி போடலாம்?
தம்பி, நான் தெரியாம தான் கேட்குறேன், இந்த ஊருக்குள்ள நான் யாரு?
நாலு பேர் மதிக்கிற பெரிய மனுஷன், நானூறு பேரை வாழ வைக்கிற நல்ல மனுஷன்.
தெரியுது இல்ல, நாங்க போய் தீட்சிதருக்கும் ஒரு குடும்பத்துக்கும் கெடுதல் பண்ணுவோமா?
இத பாருங்க, அன்னைக்கே பரமேஸ்வரி அம்மா இவங்களை நம்பி பாலை கொடுத்து அனுப்பியிருந்தாங்கன்னா இந்நேரம் தீட்சிதரை குணப்படுத்தி எழ வச்சு ஓடி ஆடி வேலை செய்ய விட்டுருக்கலாம். ஆனா அவங்க நம்பாததால அது முடியாம போச்சு.
இப்ப நாங்க யோசிச்சு யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்து ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்கோம். அதன்படி செய்யணும்னா நீங்க அதுக்கு சம்மதிக்கணும். இப்ப தீட்சிதர் குணமாகறதும் காலம் பூரா இப்படியே பைத்தியமா இருக்கிறதும் அவரோட சிஷ்யனான உங்க கையில தான் இருக்கு.
என்னை இப்படி ஒரு இக்கட்டில் தள்ளி விடுறீங்களே.
உங்களை நாங்க கட்டாயப்படுத்தல. உங்களுக்கு உங்க தீட்சிதர் குணமாகணும்னு அக்கறை இருந்தா சரின்னு சொல்லுங்க. இல்ல அவர் இப்படியே துணியை கிழிச்சிட்டு இருக்கிறத பாக்குறத சுவாரஸ்யமா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் மாமியோட சேர்ந்து உட்காந்து ரசிங்க.
இல்லை இல்லை, நான் என்ன செய்யணும் சொல்லுங்க, செய்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி.
இது போதும், தீட்சிதரை கண்டிப்பா குணமாக்கிடலாம்.